Hello friends, welcome to Ramya Times YouTube channel. Super star Rajinikanth அவர்களின் நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றியை தேடி தந்ததாங்க இந்த padaiyappa thiraipadam. K S Ravikumar அவர்களது இயக்கத்தில் சிவாஜி, ரஜினி, சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன் என பலரும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நீலாம்பரி கதாபாத்திரத்தில் வில்லியாக ரம்யா கிருஷ்ணனின் அவரது நடிப்பு அருமையாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த திரைப்படம் ரம்யா கிருஷ்ணனின் திரைப்பயணத்திலும் ஒரு பெரிய திருப்பத்தையே ஏற்படுத்தியிருந்ததுன்னே சொல்லலாங்க. இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் மற்றும் ரஜினிக்கு இடையே சிறந்த நட்பை உருவாக்கியதுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் வரும் ஒரு பாட்டு வந்திருக்கு, en peru padaiyappa இளவட்ட நடையப்பா என்று அந்த பாடல் அப்போது பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாக இருந்தது. இன்னும் கூட நைன்டி கிட்ஸ்க்கு இந்த பாட்டு ரொம்பவே விருப்பமாக இருக்குது. அதில் வந்து பாசமுள்ள மனிதரப்பா நான் மீசை வைத்த குழந்தையப்பா என ஒரு சிறு குழந்தையின் முகம் காட்டப்படும். இந்த பாடலில் இடையில் வர்ற இந்த குழந்தை தாங்க சன் டிவி சீரியலில் இலக்கியா சீரியலில் கலக்கி வரும் நம்ம ஹேமா பிந்து அவர்கள் தாங்க. தற்போது இந்த புகைப்படம் இணையதளத்தில் ரொம்ப வைரலாக பரவி வருது. இது போல் பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends.